வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். chandrababu நாயுடு அவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லது nitishkumar ஐ பொறுத்த வரைக்கும் இவங்க இப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க கடந்த காலத்தில் கேம்ப்ஸ் மாற்றி தான் இருக்காங்க. அது எல்லாரும் போலவும் நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க ஸ்பீக்கருக்கு குறி வைப்பது அப்படிங்கிறது எதற்காக? தங்களுடைய அதாவது ஃப்ளோர் கிராஸ் பண்ணாலும் அவங்களுடைய கட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காகவா? அதில் ஸ்பீக்கர் கேட்கறது என்ன?
எக்ஸாக்ட்லி அவங்க வந்து ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்கறது எதுக்குன்னா, இந்த ரெண்டு பேருமே இவங்க எப்படியும் ஆட் bjp யோட கடந்த கால வரலாறு ஆயிரம் காயிரம், ஒவ்வொரு கட்சியும் சிக்கல் சிக்கலாக உடைக்கிறது தான் அவங்க வேலை. ஆகவே இந்த இந்த முறை இவர்கள் ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்குறதுன்றது வந்து நல்ல கேள்வி. இது பார்லிமெண்ட்ரி ஆங்கிலத்தில் சொல்கிறோன்னா tick to keep the flock together, தங்களுடைய எம்பிஸை பாதுகாப்பதற்குத்தான் அவர்கள் வந்து ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்குறாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பத்தாண்டுகளாக வந்து தெலுங்கானா ஆந்திராவில் வந்து கொத்து கொத்தாக வந்து எதிர் அணிக்கு போகிறாங்க. ஆனால் வந்து ஸ்பீக்கர்ஸ் வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. அதாவது டிஸ்குவாலிஃபை பண்ண வேண்டிய கேஸில் டிஸ்குவாலிஃபை பண்ணாமலும், டிஸ்குவாலிஃபை பண்ணக்கூடாத கேஸில் டிஸ்குவாலிஃபை பண்ணி ஸ்பீக்கர்ஸ் ஓட நடவடிக்கைகள் காரணமாக இந்தியா முழுவதும் பல நீதிமன்றங்களில் வழக்குகள் ஸ்பீக்கர்ஸோட நடவடிக்கைகளுக்கு எதிராக தேங்கி கிடக்குது.
நம்ம ஷிண்டே அண்ட் அஜித் பவாரே எடுத்துக்கலாம், கிளாசிக் எக்ஸாம்பிள்.
ஷிண்டே அதை எடுத்துக்கலாம், ஆந்திர பிரதேஷில் எடுத்துக்கலாம், சந்திரபாபு இவரோட கேஸில் எடுத்துக்கலாம், ஜெகன் ரெட்டி கேஸில் எடுத்துக்கலாம், எல்லாரு கேஸ்லையுமே இது நடந்திருக்குது. ஸோ பார்லிமெண்ட்டில் அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா முதல்ல they have to keep their flock together. இப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்ன, மோடி வந்து ஆறு மாதத்தில் இவங்க ரெண்டு பேரையும் உடச்சி எடுத்துக்குவாருன்ற, அது நடக்கக்கூடாதுன்றதுக்கு ஸ்பீக்கர் போஸ்ட்டு விரும்புகிறாங்க. ஏன்னா ஸ்பீக்கருக்கு அதில் தனி அதிகாரம் இருக்குது. ஆகவே ஸ்பீக்கர் போஸ்ட் இவர்கள் கண்டிப்பாக விரும்பி பெறுவார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
கேரளாவில் கூட பாஜக தன்னுடைய கவுண்ட்டை ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். திருச்சூர்ல இருந்து போயிருக்கு. பட் தமிழ்நாடு ஸ்டாண்ட் அலோன் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸில் நிற்கிது. இத்தனைக்கும் சொல்ல போனால் தெலுங்கானாவில் லாஸ்ட் டைம் பதினஞ்சு பர்சன்ட் இப்போ சட்டமன்ற தேர்தல் வாங்கியிருந்தாங்க. ஆனால் எட்டு எம்பி சீட்டு அவுட் ஆஃப் செவன்டீனில் they are getting eight. B R S ஃபீல்டில் இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. இப்போ இந்த விஷயம் கேரளாவில் தொடங்கி இருக்கக்கூடியது ஏன் தமிழ்நாட்டில் ஒர்க் ஆகலைன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு?
சோஷியல் பேஸ் தமிழ்நாட்டில் சாலிடாக இருக்குது. அவங்க வந்து ரொம்ப பயப்படுறது bjp தமிழ்நாடு தானே. இந்தியா முழுவதும் அவங்க தலைகீழ நின்று தண்ணி குடித்து எவ்வளோ குட்டிக்கரணம் போட்டாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே காலுன்ற முடியல. கடந்த காலங்களில் எம்பிஸ் இருந்திருக்காங்க, ஆனால் அது கூட்டணியில் வந்தது. நாலு எம்பிஸ் வந்து தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதா வாங்கி கொடுத்தாங்க, கலைஞர் தொண்ணூத்தொம்போதில் நாலு எம்பிஸை கொடுத்தாரு. அதன் பிறகு பொன்னார் வந்து பதினாலில் ஒரு தடவை ஜெயிச்சு போனார். இந்த முறை சைபர் அவங்களுக்கு, பத்தொம்போதுலேயும் சைபர். ஸோ சோஷியல் பேஸுன்றது தமிழகத்தில் அவங்களுக்கு மிக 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 குறைவாக தான் இருக்குது. ஆனால் கேரளாவில் வந்து பார்ட்டி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு வந்து லாஸ்ட் டைம் கூட சொன்னாங்க அவங்களுக்கு ஃபோர்டீன் பர்சன்ட் என்னமோ ஓட் ஷேர் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த முறை சுரேஷ் கோபியோட விக்ட்ரி என்பது it's marvellous அவங்கள பொறுத்த வரைக்கும். அவங்க ஆங்கிளில் it's a good one. Left பேஸ்டியனில் left government இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சிபிஎம் ஒரு bjp எம்பி வராரு திருசு, அவர் யாரை தோக்கடிச்சிருக்காரு? போத் காங்கிரஸ் அண்டு லெஃப்ட் தோக்கடிச்சிருக்கு.
லெஃப்ட்.
It's a good one. அவங்கள பொறுத்த வரைக்கும் it's a good one.
கவனிக்க வேண்டிய விஷயம். அதாவது சவுத்தில் bjp கால் ஊன்ற தொடங்கி இருக்கிறது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சவுத்துலேருந்தே நாற்பத்தெட்டு பேர் போயிருக்கான். ஏங்க எட்டு பேர் தெலுங்கானாலையும் கர்நாடகாவில் எவ்வளோ?
கர்நாடகாவில் இருந்து பதினாறு
பதினாறு. பெரிய விஷயங்க.
for for B J P alone sixteen, ஜனதாதளுக்கு ரெண்டு, குமாரசாமி எல்லாம் ஜெயிச்சு போயிருக்காரு.
last time இருபத்தஞ்சு, இந்த தடவை பதினாறு. Kumar sir
பிரஜ்வல் ரேவண்ணா தோத்தாச்சு, பட் குமாரசாமி உட்பட அங்கே ரெண்டு. ஸோ கூட்டணியாக eighteen, Congress ten,
eighteen, Congress ten. பெரிய விஷயம் உங்களுக்கு. அங்கே வந்து பதினாறு வாங்கினதுன்றது பெரிய விஷயம். தெலுங்கானாவில் எட்டு is also a big thing.
seventeen, eight out of seventeen.
Eight out of seventeen is a fifty percent strike rate.
Owaisi ஒன்று, காங்கிரஸ் எட்டு, bjp எட்டு. B R S S out of scene.
எட்டு out of scene எவ்வளோ பெரிய விஷயம்.
இப்போ தான் ஆட்சியை இழந்திருக்காங்க. It's been months.
so சவுத்தில் வந்து B J P is having its own ஃபுட்ஹோல்ன்றது solid foothold, solid foothold. இப்போ தாங்க ஆறு மாதம் முதல்ல அசம்பிளியில் ஜெயிக்கிறான். இப்போ எப்படி வருது? அசம்பிளியில் bjp ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், பார்லிமெண்ட்டில் எப்படி பண்ண முடியுது? ஆகவே இந்த எலெக்ஷன் வந்து பல செய்திகளை சொல்லுது. I think நம்ம ஒரு ten days one week minimum wait பண்ணணும். இது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து என்டிஏக்கு சவுத்துலேருந்து நாற்பத்தெட்டு, ஆனால் யூபிலேருந்து இந்தியாவுக்கு நாற்பத்தெட்டுன்னும் போது நாற்பத்தஞ்சுன்னும் போது it's very interesting. அது I think full statistics வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல கவர்மெண்ட்ஸ் மாறுது சார். ஒன்று மத்திய பிரதேஷ், அந்த ஃபைவ் ஸ்டேட்ஸில் மத்திய பிரதேஷ்லையும் தெலுங்கானாலேயும் ஒரே நேரத்தில் தான் கவர்மெண்ட் மாறுது. பட் அங்கே bjp அகைன் ஒரு க்ளீன் ஸ்வீப்பை கவர்மெண்ட்டை மாற்றி பண்ணும்போது தெலுங்கானால அது பண்ண முடியல. ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னா பவருக்கு வந்த பிறகும் அந்த ஹங்கர் ஃபார் பவர் இல்லை அந்த ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறதுல ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கா இன்னமும் நம்ம bjp அண்ட் காங்கிரஸ் எடுத்துக்கிட்டோம்னா?
அப்படி தான் தோணுது, அப்படி தான் தோணுது. எப்படி இங்கே எட்டு சீட் ஜெயிக்கிறான்றது எவ்வளோ பெரிய விஷயம். And decimation of Congress is maintained, அதை நீங்கள் பார்க்கணும். ஆந்திராவில் ஜீரோ காங்கிரஸ், தெலுங்கானாவில் காங்கிரஸ். தெலுங்கானான்ற மாநிலம் உருவானதுக்கே காங்கிரஸ் தானுங்க காரணம். அங்கே எப்படிங்க ஃபிஃப்டி பர்சன்ட் bjp ஜெயிக்க முடியும்?
ஆந்திரால இன்னைக்கு வரைக்கும் ஓட்டு போடல, பிரித்து கொடுத்துட்டாங்கங்கிற ஒரு ஆங்கர் இருக்குங்கிறதுக்கு
அவனுக்கு ஓட்டு போடலன்னா புரியுதுங்க, பிரித்து கொடுத்தவன் போடணும் இல்லைங்க. எப்படிங்க எட்டு சீட்டை காங்கிரஸ் இழக்கும்? அப்போ காங்கிரஸை யாருமே நம்ப தயாராக இல்லை. ஆந்திர மக்கள் காங்கிரஸை நிராகரிக்கிறாங்கன்னா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மாநிலத்தை உடைச்ச கட்சி காங்கிரஸ்னு அவன் நினைக்கிறது நியாயமாக புரிந்து கொள்ளக்கூடியது. தப்போ ரைட்டோ அது வேறு. But once you understand the you can understand the logic. அப்படின்னா தெலுங்கானாவில் ஸ்வீப் பண்ணணும்ல, பதினேழு சீட்டில் குறைஞ்சது பதினஞ்சாவது ஜெயிக்கணும்ல. எப்படா பாதிக்கு பாதி விடுறீங்க? அப்போ எங்கேயோ கா பெரிய அளவில் கோளாறு இருக்குது காங்கிரஸில்.
இந்திரா காந்தியினோட இறப்புக்கு பிறகான அந்த தேர்தல், அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் ராஜீவ்காந்தி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்து பட் ஸ்டில் பீப்புள் மேண்டேட் என் கூட இல்லை, நான் அப்போசிஷனாக கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன ஒரு இடத்துக்கு தான் இப்போ இந்தியா பிளாக் போகணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அதுதான் பெட்டராக இருக்குமா?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி நல்ல கேள்வி. ஒன் நைன்டி ஃபைவ் நானூறு சீட் வாங்கிட்டு ஒன் நைன்டி ஃபைவ் வந்த பெண் மறந்துடாதீங்க. One ninety five was the single largest party. Single largest party எல்லாரும் அடிச்சுட்டு நிற்பான், எனக்கு என்ன பவர் கொடுன்னு. ஆனால் அவர் வந்து ரிசல்ட் வந்த உடனே சொன்னார், I am I will be in the opposition, people have rejected மீன். நூற்றி நாற்பது வாங்கின விபி சிங் போய் உட்காந்தார்.
வெளியிலேருந்து லெஃப்ட்டும் bjpயும் சப்போர்ட் பண்ணாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் ராஜீவ்காந்தியை மதிக்கிறதா இருந்தால் Congress we accept the mandate, we will not stake claim to form the கவர்மெண்ட்னு காங்கிரஸ் சொல்லணும். ராஜீவ்காந்தி வழி வந்த கட்சினா காங்கிரஸ் அதை சொல்லணும். நூற்றி தொண்ணூத்தஞ்சு சீட்டு வச்சுக்கிட்டு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக நான் வரமாட்டேன்னாரு. Here you are ninety nine அந்த single largest party is B J P. அப்போ அந்த நாம்ஸ் காங்கிரஸுக்கு இல்லைன்னா காங்கிரஸ் எதிர்காலத்தில் வளருவது என்பதும் அடுத்த ஆண்டு அடுத்த தேர்தலில் ஆட்சி பிடிப்பது என்பதும் குதிரை கொம்பாக மாறிப்போகும்.
லாஸ்ட் டைம் எடுத்த அந்த ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இப்போ தொண்ணூத்தொன்பதாக மாறி இருக்கு அப்படின்னா ஏதோ நாட்டில் அந்த ஃபைவ் இயர்ஸில் ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கா வித்தின் the Congress.
obviously course Correction நடந்திருக்கு. People are fed up with B J P. ரெண்டுமே சேர்ந்து தான் அது. இவனை பிடிக்காம தான் அவனை போடுறான், அவனை பிடிக்காம தான் இவனை போடுறான். பட் கோர்ஸ் கரெக்ஷனும் நடந்திருக்கு. Thanks to BJP's miss ரூலுன்றதும் ஒரு காரணம், மோடிஸ் மிஸ் ரூலுன்றதும் ஒரு காரணம்.
ஒரு கொயலேஷன் கவர்மெண்ட் சென்ட்ரலில் ஃபார்ம் ஆகிறது அப்படிங்கிறது பல ஸ்டேட்ஸ்களில் அங்கே இருக்கக்கூடிய லார்ஜர் பார்ட்டி கொஞ்சம் ப்ரையாரிட்டி வைக்க முடியாமல் கவர்மெண்ட்டை காப்பாற்றுறது தான் போகணும் போது இப்போ ஸ்டேட்ஸ் எல்லாம் அவங்க ஸ்டேட்ஸ் சென்ட்ரிக்காக இருக்கக்கூடிய டிசைர்ஸ் எல்லாம் கொஞ்சம் மட்டுப்பட வாய்ப்பு இருக்காங்க. எக்ஸாம்பிள் தமிழ்நாடு டுவெண்ட்டி சிக்ஸை உடனடியாக அவங்க ஐ பண்ணுவாங்களாங்கிறது இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா?
எது எது எந்த எந்த பாயிண்ட் நீங்கள் மீன் பண்ணுறீங்க?
இப்போ பாஜக அங்கே ஒரு கொயலேஷன் கவர்மெண்ட்டாக ஃபார்ம் பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் டெஸ்பரேட்டாக அடுத்த ஆட்சியை பிடிக்குங்கிற பிளான்ஸ் மட்டுப்படுமா?
அதெல்லாம் இனிமேல் நடக்காது. இனிமேல் bjpயால் பாதிக்கப்பட்ட மாநில அரசுகளுக்கு மூச்சு விடுவதற்கு நேரம் கிடைத்திருக்கிறது, ரிலீஃப் டைம் கிடைச்சிருக்குது. அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கு bjpக்கு குறைந்தது அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தான் கவர்மெண்ட்டை கன்சால்டேட் பண்ணுறதுலையும் காப்பாற்றுறதுலையும் தான் முழு கவனம் இருக்கும். ஏன்னா முப்பது சீட்டு குறையுது. அவங்க நாயுடுவையும் நிதிஷும் வச்சுக்கிட்டு சேர்த்தா கூட இன்னமும் ஏழு எட்டு பேர் அவங்க இது பண்ண வேண்டியிருக்கு. பார்லிமெண்ட்டில் பில்லை பாஸ் பண்ணுறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. யாராவது பத்து எம்பி வரல அல்லது நாலு பேர் டாய்லெட்டில் இருக்கான்னா கூட வந்து மசோதா தோற்றுரும். எல்லா பில்லையும் நீ மணி பில்லாக கொண்டு வந்து பண்ணுறதும் இன்னும் முடியாது. இனிமேல் ரெசிஸ்ட் பண்ணுவாங்க.
இல்லை டூ தேர்ட்டி ஃபோருங்கிற கவுண்ட் வந்து பெரிய கவுண்ட்டு.
கவுண்ட்டை வச்சு தான் பெரிய கவுண்ட்டு. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. Opposition floor management is going to be a very heavy thing for B J P. Inclusive பர்சனாக இல்லாமல் ஃப்ளோர் மேனேஜ்மெண்ட்டை பண்ண முடியாது. bjpயோட தனிப்பட்ட அஜெண்டாஸ், இந்த கவர்மெண்ட்டை கெடுக்கணும், இந்த கட்சியை உடைக்கணும், இவன் தாலி அறுக்கணும், அதெல்லாம் இனிமேல் செய்ய முடியாது. குறைஞ்சது அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அவங்க செய்ய முடியாது. முழு கவனமும் ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுல இருக்கும். அது வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். அது திமுகவாக இருக்கலாம், ஆம் ஆத்மியாக இருக்கலாம், அல்லது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே bjpயால் கடந்த மூன்று ஆண்டுகளில் வந்த துன்பங்கள் இனி வரும் நாட்களில் கணிசமாக குறையும் என்று தான் நான் நம்புகிறேன்.
ஆனால் bjp கடந்த காலத்தில் கொண்டு வந்த சட்டங்கள் அப்படிங்கிறது இருக்குல்ல, குறிப்பாக இடியினுடைய பவர்ஸ் ஆகட்டும் மற்ற விஷயங்கள் ஆகட்டும், இப்போ சிறையில் இருக்கிறவர்களுடைய ஃபேட் அப்படி எதுனா கண்டினியூ ஆகுங்கிறது இருக்குது.
It's a billion dollar question, million dollar question.
இடி போட்ட சட்டங்கள்
அது யோசிக்கணும். அது வந்து அந்த இடத்துல சந்திரபாபு நாயுடும் நிதிஷும் ஒரு ப்ரெஷர் குரூப்பாக இருந்து அப்போசிஷனை பழிவாங்கக்கூடாது, லீகலாக நீங்கள் வந்து இப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ப்ரெஷர் பண்ணுவாங்களான்றது நமக்கு தெரியல. அதை சொன்னாலும் அதை bjp கேட்குமான்னு தெரியாது. நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், ஆனால் மற்றவனை டிஸ்டர்ப் பண்ணுறதை நீ கேட்காதுன்றது bjp யும் எதிர்த்து அடிப்பாங்க. நீ பதினாலு சீட்டை வச்சுட்டு ரெண்டு பேரும் தலா பதினாலு சீட்டை வச்சுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணினா அவன் இரநூத்தி நாற்பத்தி மூணு வச்சுட்டு எப்படி ஆளாமலா இருப்பான், லாலிபாப் வச்சுட்டு இருக்க மாட்டான். பட் புதுசாக யாரையும் நோன்றதை அவங்க தடுக்கலாம். இது எல்லாமே வந்து ஆள் மாறுச்சுன்னா, மோடிக்கு பதிலாக வேறு யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பழிவாங்கும் நடவடிக்கை இருக்காது. ஒரு ராஜ்நாத் சிங் அல்லது ஃபட்னாவிஸ் அல்லது சிவராஜ் சிங் சௌஹான்லாம் வந்தால் இவ்வளோ தூரம் போய் வெண்டேட்டா பாலிடிக்ஸ்ன்றது கண்டிப்பாக இருக்காது. அதை இவங்க ரெண்டு பேரும் என்ஷூர் பண்ணாங்கன்னா நல்லது. பட் அது அவங்களால பண்ண முடியுமா? அவங்க தன்னை காப்பாற்றிக்கணும், தங்கள் கட்சியை காப்பாற்றிக்கணும், மத்தியில் ஆட்சியும் அமைக்கணும், ஆட்சியிலையும் பங்கு பெறணும்னு நினைக்கும் பொழுது இவையெல்லாம் எவ்வளவு தூரம் சாத்தியம்னு நமக்கு தெரியல. ஆனால் பழைய அந்த வெண்டேட்டா பாலிடிக்ஸ் இருக்காது, ஓரளவாவது அது குறையும் தான் தெரியுது. எக்ஸிஸ்டிங் கேசஸ்லாம் என்ன ஆகும்னு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சந்திரபாபு, இவர் கெஜ்ரிவால், மனிஷ் சிசோடியா இவங்கெல்லாம் இவ்வளோ நாள் ஜெயிலில் இருக்காங்க.
சோரன்
சொரேன் அவங்களோட ரிலீஸை பற்றியெல்லாம் இவங்க கேட்கலாம், இந்த ரெண்டு பேரும் கேட்கலாம். பட் அது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மூவ். அது அவ்வளோ சீக்கிரம் bjp அதுக்கு ஒத்துக்குமான்னு தெரியாது.
யூஏபிஏ போன்ற சட்டங்களே வந்து அகைன்ஸ்ட் அதையே ஸ்கிராப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான டிபேட்ஸ், லார்ஜர் லீகல் டிபேட்ஸ் கூட இருக்கு.
ஆனால் அந்த வார்த்தை கூட வரலாம் அவங்களுக்கு வந்து. ஆனால் எல்லாத்துக்கும் bjp ஒன்றும் தலையாட்டிகிட்டு இருக்க மாட்டான், அதையும் நம்ம சொல்லணும். அப்போ அவன் எதுக்கு கட்சி நடத்துகிறான்? எவ்வளவு தூரம் அவனை சம்மதிக்க வைக்க முடியுன்றது தான் இவங்களோட சாமர்த்தியம்.
நூற்றாண்டு கண்ட RSS அவங்களுடைய நூற்றா நூறாவது ஆண்டு அடுத்த வரைக்கும் அடுத்து,
அவங்களோட நூறாவது ஆண்டு அடுத்த ஆண்டு கொண்டாடப்படும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் வந்து bjp கவர்மெண்ட் let government இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
ஏன்னா அவங்களுடைய அஜெண்டாஸ்லேயே மோடி வந்து மோர் தென் ஹாஃப் வந்து செஞ்சு கொடுத்துருக்கிறார்.
எஸ்
ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அவர் மேலே எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் செஞ்சு கொடுத்துருக்காருன்னு பார்க்குறோம்.
எஸ் எஸ்
bjp குறிப்பாக மோடி இருக்கும் பொழுது எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே ஒருத்தவர் கன்சாலிடேட் பண்ணுவதை, கட்சிக்குள்ளே கன்சாலிடேட் பண்ணுவதை ரெசிஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. சிஸ்டமேட்டிக்காக அதை காலி பண்ணிட்டு இருந்தாங்கிறத பார்க்குறோம். கடந்த மூன்று தேர்தல்களுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் தலைவர் மாற்றம் இருந்திருக்கிறது. பொன்னார் ஜெயித்த பிறகு அவரை மேலே கூப்பிட்டுட்டு போனாங்க. தமிழிசை அவர்களுக்கு கவர்னர் பதவி, எல்முருகன் அவர்களை அதுக்கு பிறகு மூவ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த தேர்தல் முடிந்திருக்கிறது. யூஷுவல் ரிசல்ட்டை தான் இங்கேருந்து வந்திருக்கிறது. அண்ணாமலை அடுத்து அவருடைய விஷயங்கள் அல்லது சிஸ்டமேட்டிக்காக கட்சி ரீதியாக நடத்தப்படுவாரா, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு
தெரியல பாஸ். இது என்ன இந்த கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை. இது நம்ம வந்து டெல்லியோட ப்ரியாரிட்டி இப்போ பூரா டெல்லியில் தான் இருக்கும். பதினாலுலேயும் பத்தொம்போதுலேயும் அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் கவர்மெண்ட் இருந்தது. அதனால் மற்ற மாநிலங்களில் அவங்களால கவனம் செலுத்த முடிஞ்சது, டிசைசிவாக ஆக்ஷன்ஸ் எடுக்க முடிஞ்சுது. இப்போ கவனம் பூரா அங்கே இருக்கும். தமிழ்நாட்டில் ப்ரியாரிட்டி இருக்காது. இப்போதைக்கு அண்ணாமலை பதவிக்கு ஆபத்து இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா கவனம் பூரா டெல்லியில் கன்சால்டேஷன் ஆஃப் பவரில் தான் இருக்கும்.
அவங்களுடைய நாற்காலி.
தற்காலிகமாக அண்ணாமலைக்கு ரிலீஃப் கிடைத்திருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன்.
தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஒரு புது குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். இந்த மகாராஷ்டிராவில் வந்திருக்கக்கூடிய வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறேன்.
ஹை கமாண்டுக்கு நான் கொடுக்கக்கூடிய நோட் என்ன ரிலீவ் பண்ணி விடுங்க கவர்மெண்ட்ல இருந்து, நான் ஆர்கனைசேஷனல் ஒர்க் பண்ணி I will come back stronger, ஆர்கனைசேஷனை ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன் அப்படின்னு வச்சிருக்கிறார். ஏற்கனவே ஃபட்னாவிஸை நம்பர் டூ ஆக்குனதே வந்து கொஷினுக்குள்ள வந்தது மோடி தான், மோடி அமித்ஷா தான் அவரை அந்த இடத்துல வச்சாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருந்தது. இப்போ அவர் மூவ் பண்ணுவது என்பது அடுத்தது இருக்கக்கூடிய அந்த அலைன்ஸை ஷிண்டேவையும் பவாரையும் ந நகர்த்திட்டு bjp கவர்மெண்ட்டை நோக்கி நகர்றாரு. அது மோடி அமித்ஷானுடைய அந்த காலுக்கு எதிரான ஒரு வாய்ஸா?
இன்றைக்கி அவரோட மூவ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அவர் வந்து தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்பது எனக்கு என்ன தோணுதுன்னா, அமித்ஷா மோடிக்கு வைக்கக்கூடிய செக் அது. நான் இங்கே பொறுப்பேற்றுக்கிறேன்ல, நீங்கள் எதுக்கு பொறுப்பேற்றுக்க போகிறீங்க? ஏன்னா ஃபட்னாவிஸை வந்து அமித்ஷாவும் மோடியும் ஹியூமிலியேட் பண்ணி தான் அவரை வந்து டெபுட்டி சிஎம் ஆக்குனாங்க. நூற்றி அஞ்சு சீட் இருக்க bjp டெபுட்டி சிஎம்மா நாற்பத்தி ரெண்டு ஐம்பது நான் ஐம்பத்தி நாலு சீட்லேருந்து நாற்பத்தி ரெண்டை உடச்சி எடுத்துகிட்டு வந்தார். ரெனகேடுன்னு ஓடகாலி அரசியல்வாதின்னு. அவர் வந்து சிஎம்மா. That is two and half percent three hundred percent seats nearly. Forty two எங்கே, ஒன் not five எங்கே, அப்படியே டூ ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்களுக்கு இருக்குது. But suddenly it was made. சாயங்காலம் ஆறரை மணிக்கு பதவி ஏற்பு விழா, நாலரை மணிக்கு கூப்பிட்டு ஃபட்னாவிஸ் தான் டெப்டி சிஎம், ஷிண்டே தான் சிஎம்னோன்னா it was a shell shock for Fadnavis. நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அவருக்கு அந்த தகவல் வந்து ரெண்டு மணி நேரம் நான் வெளியிலிருந்து ஆதரவு, நான் டெப்டி சிஎம்மாக இருக்க போகிறதில்ல, I will be a dedicated காரியகர்த்தா அப்படின்லாம் சொன்னார். அப்புறம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏஎன்ஐன்லாம் தலை ஏஎன்ஐயில் தான் அந்த பேட்டி எடுத்து போட்டாங்க, நட்டாவோட பேட்டி எடுத்து போட்டு வார்ன் பண்ணி தான் ஃபட்னாவிஸ் கேபினெட்லேயே ஜாயின் பண்ணார். இன்றைக்கி இந்த வார்த்தை அவர் சொல்லியிருக்கிறது, மகாராஷ்டிராவில் bjp என்டிஏ ஏற்பட்ட தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று ஃபட்னாவிஸ் சொல்லியிருப்பது it's quite interesting. அவர் வந்து நான் நினைக்கிறேன் அது மோடிக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. நான் இங்கே பொறுப்பேற்றுக்கிட்டேன்ல, நீ பொறுப்பேற்றுக்க டெல்லியிலன்றார்.
ஏன்னா மகாராஷ்டிரா நாக்பூர் இருக்கக்கூடிய இடம் அவரே ஒரு RSS மேனாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
பிரச்சாரக் அவர். ஆமாம், அவர் is in fact was consider as once prime ministerial candidate for by the R S S.
மகாராஷ்டிராவில் அவர் ஆட்சிக்கு வந்திருந்தால் அவர் ஏர்ன் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்பது தனக்கு சேலஞ்சாக போகும்னு தான் மோடி கன்ஸ்ட்ரெயின் பண்ணாருங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் உண்டு இல்லைங்களா?
அது கூட இருந்தது. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது ஃபட்னாவிஸோட இந்த செய்கை என்பது I think bjp க்குள்ள எதிர்குரல்கள் மோடிக்கு எதிராக மெல்ல மெல்ல எழும்ப ஆரம்பித்துட்டோம் என்ற சந்தேகம் தான் நமக்கு வருகிறது.
இன்னொரு குரூஷியலான விஷயம் சார், அது நான் உங்ககிட்ட ஒப்பீனியனாக அதை கேட்கணும் அப்படிங்கிறதாக கேட்குறேன். இப்போ அண்ணாமலை இங்கே ஒரு சார்ஜ் வச்சார், எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு கடைசியாக இங்கே ஒரு ஒரு லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு ஒரு சார்ஜ் வச்சார். டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிறத அவர் வச்சார். ஒரு வேளை எதிர்கட்சி அவங்க மெஷினரின்னு கூட பார்த்துக்கலாம். பட் இதே விஷயத்த நாக்பூரில் நிற்கக்கூடிய கட்கரி வைக்கிறார், ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டை காணோம் பாஜகவினுடைய ஓட்டு நடக்கிறது மகாராஷ்டிரா அவங்களுடைய கோயலிஷன் கவர்மெண்ட்டாக இருக்குது, ஃபேவரபிள் ஓட்டர்ஸை காணாங்கிற மாதிரியான ஒரு சார்ஜ் திடீர்னு ரைஸ் ஆகி வருது அப்படின்னா நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? நாக்பூர் கட்கரி Rss பாஸ்டியன் அப்படின்னும் போது
அதுதான் அமித்ஷா மோடியோட வேலைன்னு அவர் இன்டைரக்டாக சொல்கிறார் தனக்கு. ஏன்னா கட்கரிக்கும் நிதின் கட்கரிக்கும் மோடிக்குமான உறவு என்பது ஏழாம் பொருத்தன்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் ஒரு லட்சம் ஓட்டு அடிச்சான்னா ஒன் can understand. இங்கே டிஎம்கே கவர்மெண்ட்டு, எலெக்ஷன் கமிஷன் என்ன தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பாடியாக இருந்தாலும், it's an independent பாடியாக இருந்தாலும், ஒர்க்கர்ஸ்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ் தான். அதனால் அண்ணாமலை சொல்கிறதுல லாஜிக் இருக்குது. ட்ரூத் இருக்கான்னு எனக்கு தெரியாது, லாஜிக் இருக்குது. பட் அங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க கவர்மெண்ட்டு, அவங்க கவர்மெண்ட்லேயே அடிக்கிறாங்கன்னா அப்போ அது யாரோட வேலை? ஸோ நிதின் கட்கரிக்கு எதிராக பின்னப்படுகிற சதிவலை மிக வலுவானது என்றது என்பதைத்தான் இந்த கருத்து மேலும் உறுதிப்படுத்துகிறது.
ஏன்னா சிஏஜி ரிப்போர்ட்டில் கட்கரியோடைய டிபார்ட்மெண்ட் தான் வெளியில் வந்தது.
ஆ அதை மட்டும் தான் தூக்கி வெளில விட்டாங்க. எதுக்கு அதை டேபிள் பண்ணார் பிரைம் மினிஸ்டர்? எல்லாத்தையும் காலும் கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி அதையும் மிதிச்சுட்டு போயிருக்கலாம்ல. ஆனால் அவங்க அதை செய்யலையே.
இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகாத ஒரு ஃபேக்டராக நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறது, கடந்த காலத்தில் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்தவர்கள் பெயிலையோ மற்ற விஷயத்தில் வந்த தலைவர்கள் ஜெயித்திருக்கிறத பார்த்துருக்குறோம். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம், ஜெயலலிதாவை சேர்த்துக்கலாம். ஜெயிலுக்கு நடுவில் இருக்கும்போதே அது சிம்பத்தி வேவாக கிரியேட் ஆகலையோ? நான் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் ரெண்டு பேரையுமே அந்த லிஸ்ட்டில் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
அது நல்ல கேள்வி. மக்கள் செல்வாக்கு என்பது வந்து கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் it's a mixed back. அசம்பிளிக்கு அவருக்கு வாக்களிக்கிற மக்கள் மக்கள் நாடாளுமன்றத்தில் bjp க்கு தான் வாக்களிச்சாங்க. இது மூணாவது தடவையாக நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் கெஜ்ரிவாலுக்கு ப அந்த பதினஞ்சில் அவர் ரெண்டு ஜெயிச்சு வராரு. ஆனால் பதினாலில் வந்து ஏழு சீட்டும் bjp, பத்தொம்போதில் ஏழு சீட்டும் bjp, இருபதில் அப்படியே கம்ப்ளீட்டாக கெஜ்ரிவால். மூணாவது தடவை கெஜ்ரிவாலை சிறையில் வச்சிருக்கும் போது நடக்கிற மக்களவைத் தேர்தலில் ஒரு சீட்டு கூட கெஜ்ரிவாலால் ஜெயிக்க முடியலன்னா, I think இந்த எலெக்ஷனோட முக்கியமான ஒரு டேக்அவே, ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து has been put in its place. Or இப்படி சொல்லலாம், I won't call it is finished. Aam Aadmi பார்ட்டியோட எதிர்காலம் மிகப்பெரியதொரு கேள்விக்குறியை சந்தித்திருக்கிறது. கெஜ்ரிவால் கைதை இந்தியாவே கண்டிக்குது, உலகமே கண்டிக்குது. அது ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. தேர்தல் அறிவித்த பிறகு ஒரு பிரதான எதிர்க்கட்சியோட முதலமைச்சர் சிறையில் தள்ளுவது என்பது ஏற்புடையது அல்ல. பட் the big but, ஏன் ஒரு சீட்டு கூட கெஜ்ரிவாலால் டெல்லியில் ஜெயிக்க முடியல? ஏன் பா பீகாரில் இதுலேயும் பஞ்சாப்லேயும் மூணு சீட்டு தாங்க ஜெயிக்கிறாரு. பஞ்சாபில் ஆப் கவர்மெண்ட்டு, காங்கிரஸ் ஏழு ஜெயிக்குது. ஸோ ஆம் ஆத்மி கட்சியுடைய செல்வாக்கு மிக கணிசமான அளவு சரிந்திருக்கிறது என்பதுதான் தெரியுது. ஆம் ஆத்மிக்கும் bjp க்கும் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி என்பது கிட்டத்தட்ட ஒரே வாக்கு வங்கி. அது வந்து ஹிந்துத்வா வாக்கு வங்கி. அசம்பிளின்னு வரும்போது அது சாஃப்ட் ஹிந்துத்வாவாக மாறி கெஜ்ரிவாலுக்கு போடுது. பார்லிமெண்ட்டுன்னு வரும்போது ஹார்ட் ஹிந்துத்வாவாக மாறி மோடிக்கு போடுது. டெல்லி that is bjp க்கு போடுது. ஸோ இந்த எலெக்ஷனோட one of the there are several takeaways of this election. அதில் ஒரே ஒரு டேக்அவே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சிக்கு கிடைத்த படுதோல்வி. கெஜ்ரிவால் சிறையில் இருக்கும் பொழுது ஆம் ஆத்மி கட்சி தேர்தல் காலத்தில் சிறையில் இருக்கும் பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பால் தான் பத்து நாள் வெளியில் வந்துட்டு போனார். இந்த தோல்வி என்பது கெஜ்ரிவாலுக்கு ஆம் ஆத்மிக்கு இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் ஒரு பெரிய செட்பேக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
சாஃப்ட் ஹிந்துத்துவா ஹார்ட் கோர் ஹிந்துத்துவாவை சைட்லைன் பண்ண முடியாது.
Yes yes it's a failed attempt.
It's a failed அட்டம்ப்டாக போகும்.
National பாலிடிக்ஸ்னு வரும்போது ஹார்ட் ஹிந்துத்வாவும் ஸ்டேட் பாலிடிக்ஸ்னு வரும்போது சாஃப்ட் இந்துத்துவாவும் தான் இங்கே வந்து பிளாங்க். ஹார்ட் ஹிந்துத்துவாவை நேஷ்னல் லெவலில் சாஃப்ட் ஹிந்துத்துவா ரீப்ளேஸ் பண்ண முடியாது, ஆஸ் ஆஃப் now பண்ண முடியாது. அந்த ஸ்டேஜ் வரலன்றது தான் இந்த எலெக்ஷனோட டேக்அவே. ரொம்ப நல்ல கேள்வி. ஹார்ட் ஹிந்துத்துவாவை சாஃப்ட் ஹிந்துத்துவா நேஷ்னல் பாலிடிக்ஸில் டேக் டேக் அவே பண்ண முடியுமா, ரீப்ளேஸ் பண்ண முடியுமா நீங்கள் கேட்குறீங்க. அந்த காலம் இன்னமும் வரல. இது ரொம்ப முக்கியமாக. எப்படிங்க கெஜ்ரிவால் சிறையில் இருக்கும்போது ஆம் ஆத்மி கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க? The same voters அடுத்த எலெக்ஷனில் ஆம் ஆத்மிக்கு போடுவான் அவன்.
ஏன்னா கடந்த எண்பதுக்கு எழுபத்தி ரெண்டு சீட்டு ஆம் ஆத்மி தம்பிங் மெஜாரிட்டி, கிட்டத்தட்ட ஸ்வீப் தான்.
ஆமாம், தம்பிங் மெஜாரிட்டி எழுபதில் அறுபத்தி ரெண்டு அவுட் ஆஃப் செவன்ட்டி சிக்ஸ்டி டூ.
எழுபதுல அறுபத்தி ரெண்டு, sixty two seats
ஆனால் all seven. This is the third time this is the third time B J P is sweeping all seven seats after Aam Aadmi's ascendancy.
Delhi.
So இந்த மோடி விஷயத்தில் கூட நான் என்ன பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடிக்கடி பேசுகிற மாதிரி Modi is the syst Modi is the symptom, not the disease. இந்த மேண்டேட்டுக்கு எதிராக இரநூத்தி நாற்பது சீட்டு கொடுத்த மேண்டேட்டுக்கு எதிராக நீங்கள் போகிறீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபேசிசம் வந்து ஆர் that matter fascism கூட சொல்ல வேணாம், மெஜாரிட்டேரியனிசம் ஒரு பீக்கு போகிறதுக்கு முன்னால் நடுப்புற பஞ்சர் பண்ணிங்கன்னா அதை உங்களால் தடுக்க முடியாது. அது மேலே போய் தான் கீழே இறங்கும். நீங்கள் தடுக்க பார்த்தீங்கன்னா that will end up is an aborted attempt. That's a danger. இன்றைக்கி வந்து இந்தியா பிளாக் ஏதாவது மிஸ்அட்வென்ச்சர் பண்ணி நிதிஷையோ அல்ல எக்ஸ் ஒய் இசட் சந்திரபாபு நாயுடுவையோ அல்ல வேறு யாராவது பார்ட்டிஸையோ குட்டி குட்டி உதிரி கட்சிகளை இழுத்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா that's the disaster. அது வந்து not only against the mandate, அது அறம் சார்ந்தது கூட நான் சொல்ல விரும்பலை, அந்த பெரிய வார்த்தையை கூட நான் சொல்ல விரும்பலை. எவனுக்கும் வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவும் கிடையாது எந்த அரசியல்வாதிக்கும். Every one is shameless. நான் சொல்கிறது இன் ப்ராக்டிக்கல் பார்லன்ஸ். இன்றைக்கி வந்து கம்யூனல் அஜெண்டா இந்தியாவை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த மாதிரி வந்து குறுக்கு வழியில் போய் குறுக்கு வழியில் போய் சட்டர்ஃபியூஜ்னு வாங்க, நீங்கள் அதை பண்ண பார்த்தீங்கன்னா you will end up as failure, you will end up as a disaster. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து. I think Rahul Gandhi is a very sensible person, he won't do இட்னு தான் எனக்கு தோணுது. ரெண்டாவது அவங்கக்கிட்ட நம்பர்ஸும் கிடையாது.
இங்கே ஒரு விஷயம் எப்பயுமே குறிப்பிடுவீங்க, ஒரு கூல் அண்ட் காம் கம்போஸ்டாக இருக்கக்கூடிய மோடியை விட கொஞ்சம் வல்னரபிளாக கொஞ்சம் இன்செக்யூராக இருக்கக்கூடியவர் is more டேஞ்சரஸ்னு. பட் அவர் இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை கடைசி வரைக்கும் ஒரு வாஜ்பாய் ஹேண்டில் பண்ண விஷயத்த பண்ணுவாரா? ஏன்னா அவர் இது வரைக்கும் பண்ணதில்லை அந்த விஷயத்தில்.
இல்லை, முதல்ல அவங்க எலெக்ட் பண்ணட்டும். Let the N D A parliamentary party elect its leader. அதுக்கு பிறகு இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லலாம். அதிகாரப்பூர்வமாக மோடியை என்டிஏ பார்லிமெண்ட்ரி போர்டு பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுக்கும் வரையில் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அது தேர்ந்தெடுத்த பிறகு அந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம்.
பார்ப்போம் சார். ஒரு மிக நீண்ட ஜனநாயக திருவிழா.
Again the era of coalition is ஓவர்னு நம்ம டூ தௌசண்ட் ஃபோர்டீன் போல் பேசியிருந்தாங்க. இப்போ அகைன் the எரா ஆஃப் கொயலேஷனுக்குள்ளே மக்கள் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பீப்புளுடைய மேண்டேட் அது எந்த அளவுக்கு ஆகிறது? ஏன்னா நீங்கள் கடந்த காலத்தில் மகாராஷ்டிராவில் எம்விஏ க்கு முன்னாடி சிவசேனா bjp யாக ஒருங்கிணைந்திருந்து பிரிந்த போதே நீங்கள் அதை ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த காலகட்டத்திலையும் பீப்புள்ஸ் மேண்டேட் அது இல்லை, உத்தவ் அண்ட் bjp க்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்களை கூட சொல்லியிருந்தீங்க. பட் அது எல்லாத்தையும் தாண்டி இதை வந்து ப்ராப்பராக பொலிட்டிக்கல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் படிக்கிறாங்களாங்கிறது தான் கேள்வியாக இருக்க போகிறது. இந்த கவர்மெண்ட் ஃபார்மேஷன் அதை தாண்டி போகிறதுங்கிறதெல்லாம் தாண்டி ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள். பட் அது அவங்கவுங்களுக்கான பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன்ஸில் கவர்மெண்ட் ஸ்டேபிளாக இல்லாமல் போனால் அகைன் அது மக்களிடம் தான் வந்து விழப்போகக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கும். ப்ராப்பராக ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எடுத்துக்கிறாங்களா, அதனுடைய அனாலிசிஸ், இந்த ரிசல்ட் சொல்லியிருக்கக்கூடிய பாடங்களை இண்டிவிஜுவலாக பார்த்து ஒவ்வொரு பார்ட்டியும் ஸ்டேக் ஹோல்டர்ஸும் இப்போ கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.